Hi friends, Honda Bike பார்த்தோம் அப்படின்னா HET அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. HET அப்படின்னா Honda Eco Technology. இந்த Technology யோட வேலை என்ன அப்படின்னா பைக்கோட பெர்ஃபார்மன்ஸை அதிகப்படுத்தி மைலேஜை இன்க்ரீஸ் பண்ணணும். எப்படி இந்த Technology ஒர்க் ஆகுது அப்படின்னா இன்ஜின்குள்ளே இருக்க மூவிங் பார்ட்ஸோட ஃப்ரிக்ஷனை குறைச்சிருக்காங்க. உராய்வு வந்து அதிகமாக இருந்தால் நமக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து கம்மியாகும். உராய்வு எப்படி குறைச்சிருக்காங்க அப்படின்னா ஆஃப்செட் மெக்கானிசம் அப்படிங்கிற ஒரு மெக்கானிசம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் low tension piston rings use பண்ணியிருக்காங்க. நார்மல் ரிங்கை விட லோ டென்ஷன் பிஸ்டன் ரிங் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரொம்பவே தின்னாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிலிண்டர் வால் மேலே அதிகமான உராய்வை கொடுக்காது. இதோடு மட்டும் இல்லாமல் இன்ஜின்குள்ளே மூவ் ஆகிற மூவிங் பார்ட்ஸோட வெயிட்டை குறைச்சிருக்காங்க. வெயிட்டை பொறுத்து ஒரு பைக்கோட Mileage வந்து மாறுபடும். வெயிட்டை பொறுத்து மட்டும் மாறுபடாது. ஆனால் Mileage குறையிறதுக்கு வெயிட்டும் வந்து ஒரு காரணமாக இருக்கும். அதனால தான் R15, Fazer, Pulsar RS 200 இந்த மாதிரி பைக்ஸில் பிளாஸ்டிக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. எதனால் அப்படின்னா பைக்கோட வெயிட்டை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதே மாதிரி ஆயில் சீல் பியரிங்கை இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நிக்கல் ஸ்பார்க் ப்ளக் யூஸ் பண்ணியிருக்காங்க. நிக்கல் ஸ்பார்க் ப்ளக் வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னா நார்மல் ஸ்பார்க் ப்ளக் ஸ்பார்க் அடிக்கிறத விட நிக்கல் ஸ்பார்க் ப்ளக் வந்து அதிகமான ஸ்பார்க்கை வந்து கூலிங் கிளைமேட் வந்து ரொம்பவே கூலாக இருந்தால் கூட அதிகமான ஸ்பார்க்கை வந்து கொடுக்கும். இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து பண்ணி பைக்கோட பர்ஃபார்மன்ஸ் அதிகப்படுத்தி மைலேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த HET Technology யை Honda வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த HET Technology மூலமாக Honda பைக்ஸோட Mileage 3லேருந்து 5 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து அதிகமாக கொடுக்குது அப்படின்னு Honda தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.